نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بعد بفضل بسم الله الرحمن الرحيم. لئن شكرتم لأزيدنكم. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் 10 நோன்புகள் 11வது தராவீஹ் தொழுகையை நிறைவு செய்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி தந்த முதல் 10 நாட்கள் ரஹ்மத்துக்குரிய நாட்களை நிறைவு செய்துவிட்டு இரண்டாவது 10, அதாவது நடு 10, பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டிய இரண்டாவது 10ஐ நாம் அடைந்திருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் முதல் 10 நாட்களை அல்லாஹ் நமக்கு எப்படி ஆரோக்கியமாக அமல் செய்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தானோ, இன்ஷா அல்லாஹ் எஞ்சி இருக்கக்கூடிய இந்த நாட்களையும் அல்லாஹ் அதுபோல் பரிபூர்ணமாக அமல் செய்யக்கூடிய ஒரு நல்ல நசீபை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஓதப்பட்ட வசனங்கள்ல நிறைய முக்கியமான நிறைய செய்திகளை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனிலே இந்த இன்னைக்கு ஓதப்பட்ட சூறாக்கள்ல அல்லாஹ் வைத்திருக்கிறார். அதுல குறிப்பாக சூரத்து நஹல், நஹல் அப்படின்னு சொன்னா தேனி அப்படின்னு அர்த்தம், தேன், தேனீக்கள். அந்த சூறாவில் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட வசனங்கள் மனித சமூகத்திற்கு, அதாவது நமக்கு என்னென்ன அருட்கொடைகளை அல்லாஹ் வழங்கி இருக்கிறான், மனித சமுதாயத்திற்கு மனித சமூகத்திற்கு தேவையான ஏராளமான அருட்கொடைகளை அல்லாஹ் சொல்லி, அந்த அருட்கொடைகளை நினைத்து நீ எப்படி இந்த உலகத்துல நடந்துக்கிற அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இன்னைக்கு நமக்கு சொல்லி தந்திருக்கிறான். அதுல ரெண்டு இடத்துல ஒரே ஆயத்து வந்துச்சு. என்னன்னா, வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா. அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடைகளை, அல்லாஹ் நமக்கு என்ன நிஅமத்து செஞ்சிருக்கிறான், நாம தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், எல்லாம் செய்யறோம், இதெல்லாம் பண்ணக்கூடிய நமக்கு அல்லாஹ் என்ன அருட்கொடைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான், என்ன நிஅமத்து அல்லாஹ் தந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி நாம என்ன முற்பட்டால் லா துஹ்ஸூஹா, உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லுகிறான். இது அதே இன்னொரு ஆயத்து வமா பிக்கும் மின் நிஅமத்தின், அந்த அருட்கொடை சம்பந்தமாக நிஅமத்து சம்பந்தமாக இந்த வசனம் கூட இன்று ஓதப்பட்டது. வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ், அல்லாஹ் நமக்கு என்னென்ன அருட்கொடைகளை அல்லாஹ் தந்திருக்கிறானோ இது எல்லாமே அல்லாஹ் தான் நமக்கு கொடுத்தான். அல்லாஹ் தரக்கூடிய நிஅமத்தை இந்த உலகத்துல யாராலையும் தர முடியாது என்பதை போன்று உண்டான வசனத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு சொல்லிட்டு, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகள், அல்லாஹ் கொடுத்த நிஅமத்தை நீங்க வாங்கினதுக்கு பின்னாடி இன்னைக்கு நாம நல்ல சாப்பாடு, நல்ல உடை உடுத்துறோம், நல்ல ஆடை, நல்ல வீடு, நல்ல வாகனம், சந்தோஷமாக, ஆடம்பரமாக, மகிழ்ச்சியாக நமக்கு எப்படி பிடிச்சிருக்குதோ, நாம எப்படி வாழணும் அப்படின்னு முடிவு பண்றோமோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறானே, இதுதான் நிஅமத். இந்த நிஅமத்தை அனுபவிக்கக்கூடிய நீங்கள் அல்லாஹுவுக்கு, அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்குகிறான், நன்றி உணர்வை அல்லாஹ் எதிர்பார்க்குகிறான். அந்த வசனம் கூட இன்னைக்கு ஓதப்பட்டுச்சு. லைன் ஷகர்த்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் எனக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி தருவேன். நீங்க எந்த அளவுக்கு நீங்க எனக்கு நன்றி உணர்வோட நடந்துக்கிறீங்களோ, நீங்க எந்த அளவுக்கு நீங்க எனக்கு நன்றியை வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருவேன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நாட்களாக, அவர்களுடைய மனைவிக்கு நீண்ட நாட்கள் குழந்தையே இல்லை. தள்ளாடக்கூடிய வயசுல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ரெண்டு மகன்களை அல்லாஹ் கொடுத்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தள்ளாடக்கூடிய வயதுல அந்த நேரத்துல குழந்தையை கொடுத்ததற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்தார்கள், அல்லாஹுவுக்கு நன்றியை வெளிப்படுத்தினார்கள். அந்த ஆயத்து கூட இன்னைக்கு தான் ஓதப்பட்டுச்சு. அல்ஹம்துலில்லாஹில்லதி வஹபலி அலல் கிபரி, தள்ளாடக்கூடிய வயதுல இறைவா எனக்கு நீ குழந்தையை கொடுத்தாய், உனக்கே எல்லா புகழும், இஸ்மாயில வ இஸ்ஹாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவுக்கு நன்றியை வெளிப்படுத்தினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏதாவது ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்பட்டால் உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹர்ர சாஜிதன் ஷுக்ரல்லாஹ், அவர்கள் உடனே சஜிதாவில விழுந்து அல்லாஹுவுக்கு நன்றியை வெளிப்படுத்துவார்கள் என்பதாக ஹதீசுகள்ல வருது. ஆனா இன்னைக்கு நாம எல்லா அனுபவம், எல்லா நியமத்தையும் வாங்கிட்டு கொஞ்சம் கூட அல்லாஹுவுக்கு நன்றியை வெளிப்படுத்தாத, நன்றியை நாம அல்லாஹுவுக்கு நம்ம நம்மளோட அல்லாஹுவுக்கு நம்ம நன்றியை நன்றியை காட்டாத ஒரு சமுதாயமாக இருக்கிறதுனால அல்லாஹ் எவ்வளவுதான் நிறைய நியமத்துகளை அல்லாஹ் நமக்கு கொடுத்தா கூட அதுல ஒரு மகிழ்ச்சியை, இன்பத்தை நம்மளால உணர முடியல அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தெரியும். எனவே பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ரெண்டு குணம் யார்கிட்ட இருக்குதோ அவர்களுக்கு நன்றி உணர்வையும் பொறுமை அப்படிங்கிற தன்மையை அல்லாஹ் கொடுத்துருவான். ரெண்டு குணம். அந்த ரெண்டு குணம் என்ன அப்படின்னா, தீனுடைய விஷயம், உலகத்தினுடைய விஷயம். ஒண்ணு, தீனுடைய விஷயத்துல தன்னை விட மேலானவர்கள், மார்க்கத்தினுடைய விஷயத்துல என்னை விட தன்னை விட மேலானவர், அவர் எப்படியெல்லாம் அமல் செய்கிறார், எப்படியெல்லாம் தொழுகிறார், எப்படியெல்லாம் தர்மம் செய்கிறார், எப்படியெல்லாம் அல்லாஹுவுக்கு பயந்து வாழ்கிறார். எனவே அந்த தீனுடைய விஷயத்துல நம்மை விட மேலானவர்களை பார்த்து அவர்களை நாம பின்பற்றணும் ஒண்ணு. ரெண்டாவது, உலகத்தினுடைய விஷயத்துல தன்னை விட கீழ் உள்ளவர்களை பார்த்து அவரை விட அல்லாஹ் என்ன நல்ல நிலைமையில வச்சிருக்கிறான் அப்படின்னு ரெண்டு விஷயம். ஒண்ணு, மார்க்கத்துல நம்மளை விட மேல் உள்ளவங்களை பார்க்கணும், உலக விஷயத்துல நம்மளை விட கீழ் உள்ளவங்களை பார்க்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நாம ஏற்று பின்பற்றி நடந்தால் இந்த உலகத்துல நன்றி உள்ளவர்களாக, பொறுமை உடையவர்களாக அல்லாஹ் நம்மளுடைய பெயரை அல்லாஹ் பட்டியலில் எழுதுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல, முக்கியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க யமன் நாட்டுக்கு கவர்னராக ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கக்கூடிய நேரத்துல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி கொடுத்த ஒரு துவா, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க இந்த துவாவை நீங்க மிஸ் பண்ணாம தவற விடாம, மிஸ் பண்ணாம தவற விடாம நீங்க ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் இந்த துவாவை நீங்க கேளுங்க. சின்ன துவா தான். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக, இறைவா உன்னை நான் அதிகமாக நினைக்கணும், வ சுக்ரிக, உனக்கு நான் அதிகமாக நன்றியை வெளிப்படுத்தணும், வ ஹுஸ்ன இபாததி, உன்னை நான் அழகான முறையில உன்னை மட்டுமே நான் அதிகமா நான் வணங்கணும் அப்படின்னு சொல்லி சின்ன இந்த துவாவை அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ சுக்ரிக வ ஹுஸ்ன இபாததி, இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீங்க அதிகமாக நீங்க மறக்காம ஓதுங்க, அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி உள்ளவர்களாக நீங்கள் ஆகுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நன்றி அப்படிங்கிறது, சுக்ர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. இந்த நன்றி சம்பந்தமாக நிறைய விளக்கங்கள், நிறைய செய்திகள் குர்ஆன்ல ஹதீஸ்ல இருக்கு. எனவே நாம சொல்லக்கூடிய செய்தி, இதுவரை அல்லாஹ் நமக்கு இந்த வினாடி வரை அல்லாஹ் நமக்கு போதும் அப்படிங்கிற அளவுக்கு, போதும் அதை தாண்டி போதுமான அளவுக்கு நமக்கு எல்லா விதமான பொருளாதாரத்தையும் நியமத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. அல்லாஹ் எனக்கு தரல, அதாவது நம்மளுடைய அளவுக்கு மீறி நம்மளுடைய வாழ்க்கையை ஆடம்பரமாக அநியாய அத்தியாவசியத்தை தாண்டி நம்ம செலவு செய்யக்கூடிய அளவுக்கு வேண்டுமானால் இல்லாம இருக்கலாம். ஆனா நமக்கு என்ன தேவை, நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவை, இன்னைக்கு என்ன தேவை, ஒவ்வொரு நாள் என்ன தேவை அப்படிங்கிறத அல்லாஹ் தெளிவாக அழகாக நமக்கு எல்லா விதமான வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதை யாருமே மறுக்க முடியாது. எனவே அதை நினைத்து ஒவ்வொரு நாளுமே அல்லாஹுவுக்கு நாம நன்றியை வெளிப்படுத்தக்கூடிய நல்லடியார்களாக எல்லாம் வல்ல இறைவன் அந்த நல்ல நசீபை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தருவானாக. எனவே நாம் இதுவரை இனிமேல் செய்யக்கூடிய ஒவ்வொரு இபாதத்துகள் நல்ல நல்ல அமல்களின் மூலமாக நமக்கு ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்கின்ற உயர்ந்த சுவனத்தை எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோருக்கும் அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. اللهم صل على سيدنا نبينا وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. اللهم انفعنا بالقرآن العظيم ورفعنا بالآيات والذكر الحكيم. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون. سلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.